sriramajayam sriramajayam sriramajayam. Sri Vinayagar துதி. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஸ்ரீ சரஸ்வதி துதி. தோர்பியுக்தா சதுர்பி படிகணிமயி மஷமலாம் ததானா ஹஸ்தனே கேனே பத்மம் ஸ்ரிதமபிசசுகம் புஸ்தகம் சாபரணே பாசாங்குந்தேந்து சங்கஸ்படிக மணிநிபா பாசமான ஷமான ஷாமே வாக்தேவதேயம் நிவசுதுவதனே சர்வாசு பிரசன்னா. ஸ்ரீ வால்மீகி துதி. கூஜந்தம் ரா ராம ராமேதி மதுரம் மதுராஷகம் ஆருக்ய கவிதா கவிதா சாகம் வந்தே வால்மீகி கோகிலம். இந்த மூணு துதிகள் மட்டும் படித்தா போதும். அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் ஆரம்பிச்சிடும் போது. ஏழாவது சர்க்கம். ஹனுமான் புஷ்பக விமானத்தை காணல். இலங்கை மாநகரில் வைடூரியம் வைத்து இழைத்த வீடுகள் வரிசையாக அமைந்திருக்கும் அழகை அழகை கண்டார். அங்கே சந்திரகாந்த கற்களால் அமைக்கப்பட்ட அழகான கூடம் மற்றும் தாழ்வாரங்களையும் கண்டார். இலங்கா இலங்காதிபதி ராவணனின் பலத்துக்கு நிகரானதும் பல வகை ரத்தினங்களால் வெகு நேர்த்தியாக இழைக்கப்பட்டதும் ஈடு இணையற்றதுமான புஷ்ப வினா புஷ்பக விகா புஷ்பக விமானத்தை கண்டார். அந்த விமானம் இலங்கை மாநகரிலுள்ள பெரிய மாளிகைகளை காட்டிலும் ஓங்கி உயர்ந்து காணப்பட்டது. அதில் திருமகளின் அழகிய உருவம் செதுக்கப்பட்டிருந்தது. அந்த புஷ்பக விமானத்தை கண்டு வியப்புற்ற ஹனுமான் இலங்கையில் எங்கும் ஸ்ரீராமரின் குணங்களால் ஈர்க்கப்பட்டவரும் பூஜைக்குரிய பெருமை மிக்கவரும் ஜனகரின் அருமை புதல்வியுமான ஜானகியை மட்டும் காணாது வருந்தினார். ஞானமும் அறமும் அரும்பெரும் குணங்களும் வாய்க்கப்பெற்ற மாருதியின் மனம் சீதையை காணாது கலங்கியது. ஏழாவது சர்க்கம் முற்றிற்று. எட்டாவது சர்க்கம் புஷ்பக விமான வர்ணனை. உயர்ந்த மணிகளால் அலங்கரிக்கப்பட்ட சொர்ணமயமான சாளரங்களை உடையதும் விஸ்வகர்மாவால் விஸ்வகர்மாவால் செய்யப்பட்டதும் விண்ணிலும் காற்றிலும் கதிரவனின் பாதையிலும் பிரகாசிக்கும் சிறப்பி சிறப்புமிக்கதும் மிக அழகானதும் தேவர்களின் விமானத்திலும் காண முடியாத சிறப்புகளோடு கூடியதும் மனத்தின் எண்ண ஓட்டத்திற்கு ஏற்ப பயணம் செய்யக்கூடியதும் சுரபதியான இந்திரன் முதலான தேவர்களின் இல்லங்களைப் போன்று விளங்கியது. ஆயிரக்கணக்கான பூதங்களால் சுமக்கப்படுவது போன்ற சித்திரை வேலைப்பாடுடையதும் அற்புதம் அற்புதமானதும் வசந்த காலத்து மலர்களின் குவியலை போல் எழில் மிக்க தோற்றம் கொண்டதுமான இந்த புஷ்பக விமானத்தை வானர வீரரான ஹனுமார் கண்டார். எட்டாவது சர்க்கம் முற்றிற்று. ஒன்பதாவது சர்க்கம் புஷ்பக விமான வர்ணனை தொடர்ச்சி. ஹனுமார் கண்ட புஷ்பக விமானம் முதலில் பிரம்மாவிற்காக விசுவகர்மாவால் செய்யப்பட்டது. பின்னர் அது பிரம்மாவால் குபேரனுக்கு அளிக்கப்பட்டது. குபேரனிடமிருந்து அரக்க மன்னன் ராவணனால் கவர்ந்து வரப்பட்டது. அது பொன்மயமான தூண்கள் தூண்களால் பிரகாசித்துக் கொண்டிருந்தது. அக்னி, சூரியன் இவர்களின் பிரகாசத்துக்கு இணையாக ஒளி பெற்று திகழ்ந்தது. இந்திர நீல கற்களால் ஆக்கப்பட்ட மேடைகளை கொண்டதாக இருந்தது. ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சமும் பெற்ற பாக்கியவான்களுடைய இல்லங்களைப் போல் சகல சம்பத்துகளுடன் கூடிய சிறப்புடையதாக அமைந்திருந்தது. அந்த அழகிய புஷ்பக விமானத்தில் நின்றபடி ஹனுமார் ராவணனின் பர்ணசாலையிலிருந்து வந்த பல்வகை பண்டங்களின் வாசனையால் ஈர்க்கப்பட்டார். பின்னர் அங்கு ஓர் அழகிய மண்டபத்தை கண்டார். அது போக பூமியோ, தேவராஜனின் அமராவதியோ, பிரம்மாவின் சத்தியலோகமோ என வியந்தார். நன்றாக உறங்குகின்ற அழகிய பெண்களின் கூட்டத்தைக் கண்ட ஹனுமார் இது தாமரை தாடகமோ என வியந்தார். அந்த அழகிய பெண்களின் நடுவில் ராவணன் விண்மீன்களால் சூழப்பட்ட சந்திரன் போல் காணப்பட்டான். அந்த ஸ்திரீகள் நல்ல குலத்தில் பிறந்தவர்கள், அழகு மிக்கவர்கள் மிக்கவர்கள், ராவணனால் மதிக்கப்பட்டவர்கள், பலம் மிக்கவர்களாகவும் ராவணனால் மிக விரும்பப்பட்டவர்களாகவும் இருந்தனர். அவர்களை கண்ட ஹனுமார் இவர்களைப் போலவே சீதையும் தமது பதியான ராமரிடம் சேர்ந்திருப்பாராகில் அது ராவணுக்கல்லவா சேமத்தை கொடுக்கும் என எண்ணினார். ஒன்பதாவது சர்க்கம் முற்றிற்று. பத்தாவது சர்க்கம் மண்டோதரியை கண்டார். ராவணனின் அந்தப்புரத்தில் சிறந்த மெத்தைகளுடன் கூடிய கட்டிலை பார்த்தார் ஹனுமார். கட்டிலின் மேலே வெண்குடையொன்றும் பொலிவோடு விளங்கக் கண்டார். வாசனை உள்ள தூபத்தால் மணக்கின்றதும் சுகந்த மலர் மாலைகளால் அலங்கரிக்க அலங்கரிக்கப்பட்டதுமான கட்டில் ஒன்று அழகாக காணப்பட்டது. கருமேகம் போன்ற மேனியுடையதும் மந்தர மலை மந்தரமலை போன்ற தோற்றம் கொண்டவனும் அரக்கர்களின் காவலு காவலனுமான அந்த ராவணனை ஹனுமார் அக்கட்டிலில் மெத்தை மேல் கண்டார். உறங்கும் ராவணனின் முகத்திலிருந்து வெளிப்பட்ட மூச்சுக் காற்று மலர்களின் சுகந்தம் போல் இருந்தது. அவன் காலடியில் அவன் பத்தினிகளையும் பல தேவ கன்னிகளையும் ஹனுமார் பார்த்தார். அங்கு தனித்திருந்த அழகியதோர் படுக்கையில் படுத்திருந்த அழகான ஒரு பெண்ணையும் கண்டார். அவள் ராவணனின் மனைவியான மண்டோதரி. அவள் அழகு, அலங்காரம், யௌவனம் இவற்றைக் கண்ட ஹனுமார் அவள் சீதை என எண்ணி மகிழ்ந்தார். அந்த ஆனந்தத்தால் ஹனுமார் கூத்தாடினார். தன் வானர இயல்புக்கு ஏற்ப அருகிலிருந்த தூண்களில் ஏறி பூமியில் குதித்து களித்தார். பத்தாவது சர்க்கம் முற்றிற்று. பதினோராவது சர்க்கம். பானசாலையில் தேடுதல். மண்டோதரியை யாரென அறியாமல் சீதையோ என எண்ணி ஹனுமார் மீண்டும் தம் கருத்தை மாற்றிக் கொண்டார். ராமனை பிரிந்த சீதை நிம்மதியாக உறங்க மாட்டார், உண்ண மாட்டார், அலங்கரித்துக் கொள்ள மாட்டார். தேவர்கோன் இந்திரனே ஆயினும் ஸ்ரீ ஸ்ரீராமரை தவிர பிறரை சந்திக்கவும் மாட்டார். எனவே இங்கு துயிலும் இப்பெண் வேறு யாரோ என தீர்மானித்து மேலும் தேட ஆரம்பித்தார். அப்படி தேடி வரும்போது அநேக சுவை நிரம்பிய பண்டங்களால் நிரம்பி இருந்த பானசாலையை ராவணனின் இல்லத்தில் ஹனுமார் பார்த்தார். இவ்வாறு பல வகைப்பட்ட பெண்டிர் பானங்கள், தின்பண்டங்கள் இவற்றை பார்த்த ஹனுமார் நிஜமான அன்னை ஜானகியை மட்டும் காணாது தவித்தார். பிறர் மனைவியரை கண்டதால் தம் மனத்தில் எந்தவிதமான களங்கமும் ஏற்பட்டு விடவில்லை என உறுதி செய்து கொண்டார். புண்ணிய பாப கர்மங்களை தீர்மானிப்பது மனதே அல்லவா? பெண்கள் உள்ள இடத்தில் அல்லவா சீதா பிராட்டியை தேட முடியும் என்று முடிவு செய்து சற்றைக்கெல்லாம் அன்னையை தேடும் பணியில் மீண்டும் ஈடுபட்டார். பதினோராவது சர்க்கம் முற்றிற்று. பன்னெண்டாவது சர்க்கம். துயரம் மேலிட்ட தூயவன். மீண்டும் மீண்டும் தேடியும் சீதா பட்டி சீதா பிராட்டியை காணவில்லை. அரக்க மன்னனான அந்த ராவணனால் சீதை கொல்லப்பட்டிருப்பாரோ அல்லது கொடிய அரக்கரிடம் கொண்ட அச்சத்தால் சீதை தாமே தம் உயிரை போக்கிக் கொண்டிருப்பாரோ என்று ஐயுற்றார் ஹனுமார். சீதையை பார்க்காமல் எடுத்த காரியத்தை நிறைவேற்றாமல் சுக்ரீவனை சென்று காண்பதால் பயன் என்ன? தன்னால் ஒப்படைக்கப்பட்ட காரியம் நிறைவேறவில்லை எனில் கடுமையாக சினம் கொள்வான். நான் திரும்பிச் சென்றதும் அங்கதனும் முதியவருமான ஜாம்பவானும் மற்ற வானரங்களும் என்னை குறைத்து பேசுவார்கள் என்று இவ்வாறு சிந்தித்த ஹனுமார் உடனே தான் இவ்வாறு சோர்ந்து போதல் முறையல்ல, ஊக்கத்தோடு செயல்பட்டே ஆக வேண்டும் என தீர்மானித்துக் கொண்டார். இந்திரியங்களை செயலில் ஈடுபடுத்துவது ஊக்கமே அல்லவா? செல்வம் திரண்டு வருவதற்கும் சுகத்திற்கும் மற்றும் பிற கடமைகளை செய்வதற்கும் உற்சாகமே காரணம் அல்லவா?
எடுத்த காரியம் பயனடைய வேண்டுமெனில் தளராத ஊக்கம் தவிர்த்த தவிர்க்க முடியாததல்லவா? எனவே ஊக்கத்தோடு மீண்டும் முயற்சி செய்வேன் என்று மீண்டும் பிராட் பிராட்டியை தேட ஆரம்பித்தார். அப்படி தேடும்போது அரக்கரையும் ஒப்பற்ற ஒளிமிக்க முகம் கொண்ட நாக கன்னியரையும் கண்டார். ஆனால் அன்னை ஜானகியை மட்டும் காணவில்லை. ஆனால் அன்னை ஜானகியை மட்டும் காணவில்லை. பன்னெண்டாவது சர்க்கம் முற்றிற்று. sriramajayam, sriramajayam, sriramajayam.
பாராயணம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆராதனை காமிச்சிட்டு நம்மள்ட்ட நெய்வேத்தியம் என்ன இருக்கோ அதையும் நெய்வேத்தியம் பண்ணிடணும். இன்றைக்கி நான் வந்து பால், தயிர் சாதம், ஒரே ஒரே பழம் இருந்துச்சு, அதை வச்சு தான் நெய்வேத்தியம் பண்ணியிருக்கேன். சுந்தர காண்டம் பாராயணம் வந்து படிப்பவர்களுக்கு மட்டுமல்ல, அதை கேட்பவர்களுக்கும் அதன் பலன் கிடைக்கும், நன்மைகள் சேரும், ஒரு நேர்மறை நேர்மறையான எண்ணங்களும் இருக்கும்.